திருச்சிற்றம்பலம். K. Sankarin geethai சேனலை தினமும் பாருங்கள். இந்த வீடியோவை லைக் செய்யுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். Thank you.
திருச்சிற்றம்பலம். வளவையை மருவிய புயதர சரணம், வடிவினில் உயரிய பெரியவ சரணம், முறை தெரு மறையவ நிறையவ சரணம், முடியடி தெரிவரு முதியவ சரணம். சரணம் சரணம் கணபதி சரணம், சரணம் சரணம் கஜமுக சரணம். பிள்ளையார் துதி. கைத்தல நீரைக்கனி அப்பமோட அவள் பொறி கப்பிய கரிமுகன் அடிபேணி கற்றிடும் அடியவர் புத்தியில் உறைபவர் கற்பகம் என வினை கடிதேகும். கைத்தல நீரைக்கனி அப்பமோட அவள் பொறி கப்பிய கரிமுகன் அடிபேணி கற்றிடும் அடியவர் புத்தியில் உறைபவர் கற்பகம் என வினை கடிதேகும். மத்தமும் மதியமும் வைத்திடும் அரன்மகன் மற்பொரு திரள் புய மதயானை மத்தள வயிரனை உத்தமி புதல்வனை மட்டவிழ் மலர் கொடு பணிவேனே. மத்தமும் மதியமும் வைத்திடும் அரன்மகன் மற்பொரு திரள் புய மதயானை மத்தள வயிரனை உத்தமி புதல்வனை மட்டவிழ் மலர் கொடு பணிவேனே. முத்தமிழ் அடைவினை முற்படு கிரிதனில் முற்பட எழுதிய முதல்வோனே. முப்புறம் எரி செய்த அச்சிவன் உரை ரதம் அச்சது பொடி செய்த அதிதீரா. முத்தமிழ் அடைவினை முற்படு கிரிதனில் முற்பட எழுதிய முதல்வோனே. முப்புறம் எரி செய்த அச்சிவன் உரை ரதம் அச்சது பொடி செய்த அதிதீரா. அத்துயர் அது கொடு சுப்பிரமணி படும் அப்புண மதனிடை இவமாகி அக்குற மகளுடன் அச்சிறு முருகனை அக்கணம் மனமருள் பெருமாளே.
அத்துயர் அது கொடு சுப்பிரமணி படும் அப்புண மதனிடை இபமாகி அக்குற மகளுடன் அச்சிறு முருகனை அக்கணம் மனமருள் பெருமாளே. கைத்தல நிறைக்கணி அப்பமுடவல் பொறி கப்பிய கரிமுகன் அடிபேணி கற்றிடும் அடியவர் புத்தியில் உறைபவர் கற்பகமென வினை கடிதேகும். மத்தமும் மதியமும் வைத்திடும் அரன்மகன் மற்பொரு திரள் புய மத யானை மத்தள வயிரனை உத்தமி புதல்வனை மட்டவிழ் மலர் கொடு பணிவேனே. முத்தமிழ் அடைவினை முற்படுகிரிதனில் முற்பட எழுதிய முதல்வோனே. முப்புறம் எரி செய்த அச்சிவன் உரை ரதம் அச்சது பொடி செய்த அதிதீரா. அத்துயர் அது கொடு சுப்பிரமணிபடும் அப்புண மதனிடை இபமாகி அக்குற மகளுடன் அச்சிறு முருகனை அக்கண மணமருள் பெருமாளே. அக்குற மகளுடன் அச்சிறு முருகனை அக்கணம் மணமருள் பெருமாளே. கருவடைந்து பத்துற்ற திங்கள் வயிறிருந்து முற்றிப் பயின்று கடையில் வந்து தித்து குழந்தை வடிவாகி. கருவடைந்து பத்துற்ற திங்கள் வயிறிருந்து முற்றிப் பயின்று கடையில் வந்து தித்து குழந்தை வடிவாகி கழுவி அங்கை எடுத்து சுரந்த முளை அருந்து விக்க கிடந்து கதறி அங்கை கொட்டி தவழ்ந்து நடமாடி. கழுவி அங்கெடுத்து சுரந்த முளையருந்து விக்க கிடந்து கதறி அங்கை கொட்டி தவழ்ந்து நடமாடி. அரைவடங்கள் கட்டி சதங்கை இடு குதம்பை பொற்சுட்டி தண்டை அவை அணிந்து முற்றி கிளர்ந்து வயதேறி. அரைவடங்கள் கட்டி சதங்கை இடு குதம்பை பொற்சுட்டி தண்டை அவை அணிந்து முற்றி கிளர்ந்து வயதேறி. அரிய பெண்கள் நட்பை புணர்ந்து பிணியுழன்று சுற்றி திரிந்த தமையும் உன் கிருபை சித்தம் என்று பெறுவேனோ. அரிய பெண்கள் நட்பை புணர்ந்து பிணியுழன்று சுற்றி திரிந்த தமையும் உனக்குன் கிருபை சித்தம் என்று பெறுவேனோ. இரவி இந்திரன் வெற்றிக்கு இறங்கி அரசரென்றும் ஒப்பற்ற உந்தி இறைவன் என்கின கர்த்தனென்றும் நெடுநீலன் எரியதென்றும் ருத்ரச் சிறந்த அனுமனென்றும் ஒப்பற்ற ஆண்ட எவரும் இந்த வர்க்கத்தில் வந்து புனல் மேவ.
எரியதென்றும் ருத்ரச் சிறந்த அனுமனென்றும் ஒப்பற்ற அண்டர் எவரும் இந்த வர்க்கத்தில் வந்து புனமேவ அரியதன்படை கர்த்தரென்று அசுர தங்கிலை கட்டை வென்ற அரிமுகுந்தன் மெச்சுற்ற பண்பின் மருகோனே. அரியதன்படை கர்த்தரென்று அசுர தங்கிலை கட்டை வென்ற அரிமுகுந்தன் மெச்சுற்ற பண்பின் மருகோனே. அயனை அம்புடை துச்சினைந்து உலகமும் படைத்து பரிந்து அருள் பரங்கிரிக்குற்றிறந்த பெருமாளே. அயனை அம்புடை துச்சினந்து உலகமும் படைத்து பரிந்து அருள் பரங்கிரிக்குற்றிறந்த பெருமாளே. திருச்சிராப்பள்ளி திருநாவுக்கரசு பெருமான் அருளியது திருக்குறுந்தொகை. மட்டுவார் குழலாளொடு மால்விடை இட்டமாவுகந்து ஏறும் இறைவனார் கட்டு நீத்தவர்க்கு இன்னருளே செய்யும் சிட்டர் போலும் சிராப்பள்ளி செல்வரே. அரிய என் தலை வெட்டி வட்டாடினார் அரிய என் தொழுது ஏத்தும் அரும்பொருள் பெரியவன் சிராப்பள்ளியை பேணுவார் அரிய என் தொழ அங்கிருப்பார்களே. அரிச்சிரா பகல் ஐவராலாட்டுண்டு சுருச்சிராது நெஞ்சே ஒன்று சொல்ல கேள் திருச்சிராப்பள்ளி என்றாலும் தீவினை நரிச்சிராது நடக்கும் நடக்குமே. தாயுமாயனக்கே தலைக்கண்ணுமாய் பேயேனேனையும் ஆண்ட பெருந்தகை தேயநாதன் சிராப்பள்ளி மேவிய நாயனார் என நம் வினை நாசமே. தேயநாதன் சிராப்பள்ளி மேவிய நாயனார் என நம் வினை நாசமே.
திருச்சிற்றம்பலம். K. Sankarin geethai சேனலை தினமும் பாருங்கள். இந்த வீடியோவை லைக் செய்யுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். Thank you.